வாசிப்பது பத்மா சகாதேவன். கடலூர் மாவட்டம் இந்து மக்கள் கட்சி சார்பாக வருகின்ற தைப்பொங்கலை முன்னிட்டு மண்பாண்ட தொழிலாளர்கள் நலன் கருதியும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் ஒரு மண்பானை ஒரு மண் அடுப்பு தர வலியுறுத்தி கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. தலைமை ஆர் எஸ் தேவா, கடலூர் மாவட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகள் ஜம்புலிங்கம் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர், சக்திவேல் மாவட்ட செயலாளர், புருஷோத்தமன் மாவட்ட பொருளாளர், தாமோதரன் மாவட்ட செய்தி தொடர்பாளர், பரமதயாளன் மாவட்ட துணைத் தலைவர், பாலச்சந்தர் மாவட்ட இளைஞரணி பொருளாளர், வீராசாமி மாவட்ட இளைஞரணி செயலாளர், தயாளன் மாவட்ட இளைஞரணி அமைப்பு பொதுச் செயலாளர், குமார் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி தலைவர், ராஜதுரை கடலூர் நகர செயலாளர், வைத்தியநாதன் கடலூர் நகர பொருளாளர். இதில் மண்பாண்ட தொழிலாளர்கள் பங்கேற்றனர். நன்றி.